காவேரி விஜயை விட்டு பிரிஞ்சிருக்கிற இந்த டைமில் கங்கா குமரன் ரொமான்ஸ் பண்ணுறது நம்ம காவேரிக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. கங்கா கொஞ்சம் கூட காவேரியை நினச்சி ஃபீல் பண்ணவே மாட்டாங்க போல். ஏன்னா காவேரி இப்படிப்பட்ட நிலமையில இருக்கிறாங்க. அது அந்த டைமில் போயிட்டு இப்படி ஒரே வீட்டில் நம்ம கங்கா வந்து குமரன் கூட ஒரு மாதிரி ஜாலியாக ரொமான்ஸாக இருந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம காவேரி இதனால் அஃபெக்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா நினச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. ஆமாங்க, இப்போ வந்து விஜய் கூட வந்து நம்ம காவேரி 1 இயர் வந்து வாழ்ந்துருக்குறாங்க. கண்டிப்பாக அவங்களுக்குள்ள அவ்வளோ ஒரு காதல் இருந்திருக்கு. இந்த மாதிரி டைமில் கங்கா குமரன் இப்படி சேர்ந்து இந்த மாதிரி நல்லா ஜாலியாக இருக்கிறத பார்த்துட்டு நம்ம காவேரியோட மனசுமே கவலைப்பட தானே செய்யும். அதுவும் அவங்க ப்ரைவேசியாக எதுவுமே ரூம்குள்ளே இருந்து பேசுகிறது கொஞ்சுறது வேறு, வெளியே இருந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறது ரொம்பவே ஒரு தப்பான விஷயந்தான். இதனால் நம்ம காவேரிக்கு விஜயோட ஞாபகம் இன்னுமே தான் அதிகமாகும். கங்கா குமரன் இதெல்லாம் கொஞ்சம் நாளைக்கு தள்ளி வச்சுட்டு நம்ம விஜய் காவேரியை எப்படி தான் சேர்த்து வைக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கான முயற்சியில் ஈடுபட்டால் ரொம்பவே நல்லா இருக்கும். அப்கமிங் எபிசோடில் என்ன மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். லாஸ்ட்டாக இந்த சீனோட தான் முடிச்சிருந்தாங்க. அதாவது விஜய் காவேரி ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருந்த மாதிரி. அட் the same டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி ஒரு விஷயத்த வந்து கனவு கண்டிருப்பாங்க. அதாவது நம்ம விஜய் வந்து கட்டுப்பிடிக்கிற மாதிரி முத்தம் கொடுக்கிற மாதிரி அந்த சீன் தான். உண்மையாகவே அது ஒரு மாதிரி ஃபீலிங்ஸாக தான் இருந்தது. எந்த அளவுக்கு நம்ம காவேரி விஜய் மேலே வந்து காதல் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் நல்லாவே தெரிஞ்சது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த டைமில் அந்த ஏதோ பாத்திரம் கீழே விழுந்தனால இங்கே அதே டைமில் வந்து நம்ம விஜய் காவேரியை வந்து பார்த்துடுறாங்க. பார்த்ததுமே இங்கே காவேரி வந்து பார்த்திங்கன்னா உள்ளக்க போகிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம விஜய் வந்து காவேரியை வந்து கூப்பிடுவாங்க. காவேரி எங்கே போகிற, இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கூப்பிட்றதுனால காவேரி மறுபடியுமே வந்து வெளியே வருவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம விஜய் காவேரி கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருப்பாங்க. பேசி இருக்கும்போது நம்ம காவேரி வந்து விஜயை வந்து திட்டுவாங்க. எதுக்காக இப்படி வந்து பண்ணிகிட்ருக்கிறீங்க, நைட் டைம்லலாம் இப்படி நீங்கள் பாட்டை இவ்வளோ சவுண்டாக வச்சா மற்றவங்க தூக்கம்லாம் டிஸ்டர்ப் ஆகாதா, அம்மா அப்படி தான் உங்களை திட்டிகிட்டு இருந்தாங்க, அவ்வளோ கோவப்படுறாங்க, நீங்கள் வந்து இங்கே சமாதானப்படுத்துறதுக்காக வந்த மாதிரி தெரியலை, அவங்கள இன்னுமே கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு நான் தூக்கம் வரக்கூடாது அந்த மாதிரி தான் வந்து இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இதனால வந்து நீங்கள் டிஸ்டர்ப் ஆவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினைக்கல காவேரி, சாரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எதுக்கு உங்களுக்கு தூக்கம் வரக்கூடாது, தூங்க வேண்டியது தானே தூக்கம் வந்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நர்மதாக்காக அந்த ப்ராஜெக்ட் செய்கிறாங்க பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம காவேரி கிட்ட வந்து காட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்தா காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ பாசம் வச்சுருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க நம்ம காவேரி விஜயை நினச்சி. இவ்வளோ பண்ணுறாரு எல்லாத்துக்காகவும் பார்த்து பார்த்து, ஆனால் விஜய் யாருமே புரிஞ்சுக்கிற மாட்றாங்களே, எல்லாருமே விஜயை தப்பாக தான் நினச்சிட்ருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிட்ருக்குறாங்க. இந்த சொன்னால நர்மதா, நீங்களே அவள் ப்ராஜெக்ட்டுக்கு எந்த ஹெல்ப்புமே பண்ணல, அவள் ஒரு மாதிரி சேடாக இருந்தால் அதை பார்த்துட்டு எனக்குமே மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாகிடுச்சு. அதான் நைட்டில் வெளியே போயிட்டு அவள் அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன், அதை தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அமைதியாக அந்த வேலையை பார்த்தா கண்டிப்பாக வந்து நான் தூங்கியிருப்பேன் பாதியிலேயே, அதான் நான் பாட்டு கேட்டுக்கிட்டே வந்து பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. உங்களை யார் இதெல்லாம் பண்ண சொன்னால், இது மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக நர்மதாவுக்கு இதை கொடுத்து விடவே மாட்டாங்க அந்த மாதிரி வந்து நம்ம காவேரி சொல்கிறாங்க. இது எதுக்கு அத்தைக்கு தெரியணும், இதை வந்து நீ பண்ணதாவே சொல்லி கொடுத்துரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அது எப்படி நான் சொல்ல முடியும், நான் சொன்னாலுமே அம்மா நம்ப மாட்டாங்க. நான் போயிட்டு எப்படி இந்த ஆல்ரெடி அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து இல்லைன்னு சொல்லிட்டு தான் நைட்டு வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நர்மதா சொன்னதுக்கு யாருமே போக முடியலை. இப்போது எங்கேருந்து நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக வந்து கேட்பாங்க. நான் என்ன சொல்கிறது, அது நான் என்ன தான் சொன்னாலும் அம்மா நம்புறதுக்கெலாம் வாய்ப்பே கிடையாது, நான் பொய் சொன்னால் அப்படியே மாட்டிக்குவேன் அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்கிற மாதிரி சொல்லு, கண்டிப்பாக நீ மாட்ட மாட்ட, அத்தை வந்து நம்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு ஒரு சில விஷயங்களை சொல்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி ஹவுஸ் ஓனர் வீட்டில் ஆல்ரெடி வந்து இருந்தது, இதுக்கான தேவையான திங்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடு அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியுமே வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அப்புறம் மற்ற விஷயங்களை நம்ம விஜய் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னை விட்டு நீ இப்படி தனியாக இருக்கிறது உனக்கு கஷ்டமாக இல்லையா காவேரி, எதுக்காக என்னை பார்த்த உடனே நீ உள்ளக்க ஓடுன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை சும்மா தான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே காவேரி சொல்கிறாங்க. உண்மையை சொல்லு, நீ என்னை தேடி தானே வந்த, என்னை பார்க்குறதுக்காக, என்னை விட்டு உன்னாலுமே பிரிஞ்சிருக்க முடியல தானே, எதுக்காக காவேரி இப்படி மறைச்சிக்கிட்டு நீ மனசுலேயே எல்லாத்தையுமே வச்சு புதைச்சிட்ருக்குற அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம காவேரி வந்து சரி நம்ம விஜய் வந்து கேட்குறாங்க. உடனே நம்ம காவேரி ஒரு மாதிரி சேடாக ஆயிடுறாங்க. அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா நம்ம விஜயை வந்து கட்டி பிடிச்சிடுறாங்க. உண்மையாகவே விஜய், நானும் உங்களை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன், என்னால் உங்களை விட்டு இருக்கவே முடியலை, I love you Vijay, நான் உங்கள் பக்கத்தில் இருந்து வாழ்கிற வாழ்க்கைக்காக தான் இப்போ வரைக்குமே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன், எப்படியாவது அம்மாவோட மனசு மாறிடாதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் ரொம்பவே வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன், என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை விஜய், ஆனால் சீக்கிரமே வந்து என்னை வந்து உங்கள் கூடயே கூப்பிட்டு போயிருங்க, நான் வேறு வழி இல்லாமல் தான் இங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். ஒவ்வொரு நிமிஷமும் நீங்கள் இல்லாமல் நான் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கிறேன். உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கிறது எனக்கு நரகத்தில் இருக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி நம்ம காவேரி அழ ஆரம்பிச்சிடறாங்க. இங்கே நம்ம காவேரி மனசுக்குள்ளே இவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் அப்படியே கேட்டதுமே ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க. இங்கே விஜய் இருந்துக்கிட்டு காவேரியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. ஒன்றும் நீ கவலைப்படாத காவேரி, கண்டிப்பாக நான் அத்தையோட மனசை சீக்கிரமே மாற்றிடுவேன். உன்னை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவேன். நீ ராணி மாதிரி வந்து அங்கே இருக்கணும், அதை பார்த்து நான் ரசிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாத்திரம் கீழே விழுந்த சவுண்டு கேட்டு பார்த்தீங்கன்னா கங்காவுமே வந்து நடுவில் வந்து எழுந்துடுறாங்க. என்ன ஆச்சு இந்த டைமில் என்ன சவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிச்சனில் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாத்திரம் கீழே விழுந்து கிடக்கு. அதை எடுத்து வச்சுட்டு என்ன கதவு வேறு ஓப்பனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது காவேரி விஜய் ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம கங்கா வந்து கேட்டாங்க. அதை கேட்டதுக்கப்புறம் அவங்க மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இவ்வளோ காதல் வச்சுருக்குறாங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர். ஆனால் நம்ம வந்து இப்படி அவங்கள பிரித்து வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்பவே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. ஆல்ரெடி கங்கா வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மனசு மாறிட்டு தான் வராங்க. நம்ம விஜய் தப்பாக நினச்சிட்டோமோ, காவேரி விஜயை பிரித்து வச்சது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்குது. கங்கா குமரன் ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா இந்த விஷயத்தில் ரொம்பவே சேஞ்ச் ஆகிட்டாங்கன்னே சொல்லலாம். இப்போது விஜய் காவேரி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதை கேட்டதுக்கப்புறம் இன்னுமே அவங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இதுக்கு கண்டிப்பாக இதனால் ஒரு முடிவு கட்டணும். இப்படியே வந்து விட்டால் கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேருமே வந்து கஷ்டப்படுவாங்க. இவங்களை வந்து இப்படி பிரிச்சிருக்கிறது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு சரி விஜய் நான் போகிறேன், அம்மா திடீர்னு எழுந்தாலும் எழுந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரியை விடுறதுக்கு சுத்தமாக நம்ம விஜய்க்கு மனசே இல்லை. இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போவேன் காவேரி, ப்ளீஸ் என் கூட இருந்துட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ப்ளீஸ் விஜய் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, நான் காலையில் வந்து வரேன் பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்து இங்கே நம்ம காவேரி வேகமாக வராங்க. வந்துட்டு பார்த்திங்கன்னா கதவை மூடுறதுக்காக போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம கங்கா இருக்கிறாங்க. கங்காவை பார்த்ததுமே காவேரிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்னக்கா இந்த டைமில் வந்து இங்கே நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக வந்து பேசுகிறாங்க. நீங்களும் இந்த டைமில் வந்து போயிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கங்கா கேட்குறாங்க. இல்லை சும்மா தான், தூக்கமே வரல, அதனால தான் வெளியே போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே கங்கா இருந்துக்கிட்டு எனக்கு எல்லா விஷயம் தெரியும் காவேரி, எதுக்காக நீ இப்படிலாம் வந்து பொறுத்துட்ருக்கிற, எங்கள் மேலெல்லாம் உனக்கு கோவமே இல்லையாடி, உன்னை வந்து இப்படி நாங்கள் பிரித்து வச்சுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் கேட்டு இருக்கிறாங்க. அட போக்க, நான் எதுக்குக்கா உங்கள் மேலே வந்து கோவப்பட போகிறேன், நீங்கள் எந்த அளவுக்கு என் மேலே பாசம் வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாதா? இந்த இடத்துல யார் இருந்தாலுமே விஜய் பண்ண தப்புக்கு இந்த மாதிரி தான் ரியாக்ட் பண்ணியிருப்பாங்க அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கங்கா ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி இங்கே கங்காவை வந்து கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. இதை நினச்சி இனிமேல் நீ கவலைப்படாத காவேரி, எப்படினாலும் அம்மா மனசை சமாதானப்படுத்துறது என்னோட பொறுப்பு. இதை நானும் மாமாவும் பார்த்துக்குறோம். நீயும் விஜயும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணுமோ நாங்கள் பண்ணுறோம். நீ வந்து இதை பற்றிலாம் யோசித்து கவலைப்படவே வேணாம். உனக்கு எப்போல்லாம் விஜய் கூட பேசணும்னு தோணுதோ நீ போயிட்டு பேசு, நான் பார்த்துக்கிறேன் மற்ற என்ன நடந்தாலுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கள் காவேரிக்கு கங்கா இப்படி சப்போர்ட்டாக பேசுகிறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இங்கே கங்கா இருந்துக்கிட்டே சரி காவேரி போயிட்டு தூங்கு, அம்மா மட்டும் இந்த டைமில் நம்மளை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து திட்டுவாங்க, போயிட்டு தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே போக சொல்கிறாங்க. இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா போயிட்டு ரூமில் தூங்குறாங்க. இங்கே கங்கா ஒரு மாதிரி ரூமுக்கு வந்துட்டு ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இங்கே விஜய் காவேரி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டது அது எல்லாத்தையுமே யோசிச்சுருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காவேரி இப்படிப்பட்ட நிலமையில இருக்கும்போது நம்ம மாமா கூட இப்படிலாம் சந்தோஷமாக இருக்குது ரொம்பவே தப்பு. ஃபஸ்ட்டு அவங்க வாழ்க்கையை சரி பண்ணிக்குவோம், அப்புறம் வந்து நம்ம லைஃப்பை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே கங்கா யோசித்த மாதிரி இருக்கிறாங்க. சடனாக குமரனும் பார்த்தீங்கன்னா எழுந்திருக்கிறாங்க. இங்கே கங்கா இப்படி வந்து நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சு கங்கா, தூங்காமல் வந்து இப்படி எதை பற்றி இந்த டைமில் யோசிச்சுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ தான் நடந்த எல்லா விஷயத்தையுமே பார்த்தீங்கன்னா கங்கா வந்து குமரன் கிட்ட வந்து சொல்கிறாங்க. இங்கே குமரனுக்குமே ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்குது. சரி சீக்கிரமே விஜயகுமரன் வாழ்க்கையை சரி பண்ணுறதுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம், கண்டிப்பாக பண்ணுவோம், சரி பண்ணுவோம் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி நீ தூங்கு, எதனால மார்னிங் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே கங்காவை சமாதானப்படுத்தி குமரன் வந்து தூங்க வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன மாதிரிலாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்கமிங் எபிசோடை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. Thank you for வாட்சிங். Tata, bye.